போற்றி ஓம் நம சிவாய. போற்றி ஓம் நம சிவாய. என்றும் இன்பம் பெருகும் இல்பினால் ஒன்று காதலித்து உள்ளம் உங்கிட மன்றுளார் அடியார் அவர் அன்புகள் நின்றதெங்கும் நிலவி உலகளாம் நிலவி உலகளாம் வான்முகில் வளாது பெய்க உலகளாம் மலிவளம் சுரக்க
மலிவளம் கோன்முறை அரசு செய்க.
குறைவிடாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஒங்குக நல் தவம் வெள்ளி மல்க மென்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் மென்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் மென்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்லவும் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
எல்லாரும் அப்படியே சொல்லுங்க. ஒரு பாடல் சொல்லிட்டு பின்னாடி உடனே சாமி தீபாராதனை காட்டி திரும்ப கலச புறப்பாடு பண்ணுங்க. கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வறிய மெய் ஞானமும் வாடாமணி ஒளிச்சோதியே பூவில் அமர்ந்தவளே. தொட்டது தொடங்க வேண்டும், பார்ப்பது துளிக்க வேண்டும், எண்ணிய காரியங்கள் நடந்தாக வேண்டும், உலகமெல்லாம் தீயானால் உனக்குள் நானாக வேண்டும். நல்லா சாமி பிரார்த்தனை பண்ணீங்க. இந்த மண்டலாபிடேகத்திற்கு வந்தது மட்டுமல்லாமல் இதுகாரும் நாள்தோறும் நடந்த வழிபாடுகளிலும் நீங்க எல்லாம் சிறப்பாக கலந்துக்கிட்டு நம்மளுடைய கோயிலுக்கு வருகை தந்து அவர்களை வணங்கி அருள் பெற்றிருக்கின்றீர்கள். அதுபோல நேரம் கிடைக்கும் தருவாயில் எல்லாம் கோயிலுக்கு வரணும். இதோ விழா காலங்களுக்கு மட்டும்தான் வரோம் அப்படிங்கிறது மட்டுமல்லாம அன்பர்களோடு இணைந்து இந்த கோயில்களுக்கு வந்து நாள்தோறும் விளக்கிட்டு அவர்களுடைய வாழ்வு அந்த வெளிச்சம் எவ்வாறு இந்த கோயிலுக்குள் வருகின்றதோ அதுபோல அவரவர்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த வாழ்வென்னும் மையல், மையல்னா துன்பம், தடைகள், குறைகள், இதெல்லாம் நீக்கம் பெற அம்பிகையை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. எல்லா வளமும் எல்லா நிலைகளும் எற்றைக்கும் அருள் புரியும். அதுல எந்த வகையான தடையோ அல்லது சந்தேகமோ இல்லை. நம்மளுடைய அன்பு எவ்வாறெல்லாம் இருக்கின்றதோ அவ்வாறெல்லாம் அம்பிகை இமைப்பொழுதும் நம்மளோடு இருந்து அருள் செய்வாங்க. நன்றிகள் பல அனைவருக்கும். வாங்கப்பா, தீபாராதனை கொடுப்போம்.
இதுகாரும் நம்முடைய பகுதியிலே மிக அற்புதமான முறையிலே தமிழ் வழியிலே நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து எனது.